பெரிய திருமொழி ஏழாம் பத்து மூன்றாம் திருமொழி சினவில் திருநறையூர் பத்து. சினவில் செங்கன் அருக்கரும் மால செற்றவெள்ளி என்னும் கட்டவர்தாம் மனமுக்குள் என்னும் எனக்குள்ளே நின்று மாமொழி மரமே தமை தமையே. சினவில் செற்றார்க்கு நன்னையோர் நின்ன நம்பி கனவில் கண்டேனே இன்று கண்டமையால் என் கண்ணினை கழிப்பதற் கழி கழித்தேனே. தாய் நினைத்தன்றேயொக்க என்னையும் தன்னையே நினைக்கச் செய்து நான் எனக்காய் நினைத்தருள் செய்யும் அப்பனை இன்று இவ்வை உண்டு தமிழ்திட்ட வாயனை மரகக் குழற்காதனை மைந்தனை மதி கோவனை கடை யானை அமரர் கலியேற்ற என் அன் அன்பனை அன்றி ஆதரியேனே. வந்த நாள் வந்து என் சினம் கொண்டான் மற்றையோர் செஞ்சினம் அடியேனுக்கு சிந்தையாய் வந்து தென்புறற்கு என்னை சேர்கொட்டான் இது சீக்கன பெற்றேன். கொல் கொந்தளம் பொழில் சூழ் குடந்தை தலை கோவிலை குடமாடிய குடமாடிய கூத்தன் என்னை என்னை எந்தை தம்மானை எம்பிரான் என்றால் மறக்கேனே. உரங்கண்ணாலி என்ற மன்னர் மால பாரதத்து ஒரு தேரவாய் தேரை வர்க்காய் சென்று தேரவர்க்காய் சென்று இருந்து அவர்க்கு இன்னருள் செய்து எம்பெருமான் வம்புறார் காவிரி அரங்கன் மாலி என்னால் விண்ணாலி ஆழி சூழ் இலங்கை மகள் சென்று சரங்கண்ட தாமரை கண்ணுக்கு கண்ணுக்கு கன்றி என் மனம் தாழ்ந்த நில்லாதே. ஆங்கு வெண்ணகரத்து ஆழ்ந்து போது அஞ்சேல் என்று அடியேனை அங்கே வந்து தங்க தாங்கு தாமரை என்னை பொன்னா பொன்னரைக்கு எம்பிரானை உம்பர்களின் இன்றையா நின்ற வேங்கடத்தரியை வேங்கடத்தரியை பரிகீறிய வெம்பூண்டு உரலின்ப இழையாய் கொண்ட தீங்கருப்பினை தேனாய் பாலினை அன்றி என் மனம் சிந்தையாதே.
எட்டனை பொழுதாலும் என்னும் என் ம- மனத மன கலாதிருக்கும் புகழ் தட்டலமர்ந்த பொன்னேர் கொங்கின் தாழ்பொழில் திருமாலிரும் சோலை சோலையங்கட்டியேன் கற்பின்ற இன்சாற்றை காதலால் மறைத்து முன்னே பட்டனை பறவை ஏறு என் பண் பண்பனை பண்பனை என்று பாடல் செய்தேன் பாடல் செய்தேனே. பன்னினின் மொழி மொழியாம் நரம்பில் பெற்ற பாலாகிய இங்கே புகுந்து என் கண்ணும் நஞ்சுவ ந- ந- நெஞ்சுவாயும் இன் இடங்கொண்டான் கொண்ட பின் மறையோர் மனம் ந- தந்து நாள் விண்ணுளார் பெருமான எம்மான் வீங்கு நீர் ம மகரம் திளைக்கும் கடல் வண்ணன் மணிவண்ணன் என்னம் ம- மனையமலால் வண்ண வண்ணமே என்று வாயுரையாதே. இனி எப்ப எப்பவும் எ- வந்தெய்தும் சொல்வீர் எமக்கு இம்மையே அருள் பெற்றால் அடும் துணி நீர்ந்து இப்பெறுகின்றாய் தே தோற்ற தொன்றினை வையம் தொழப்படும் முனிவை வனரால் வனங்கரும் முகத்தினை பந்தார் நுகர் நின்று ஓர் கனியை காதல் செய்யும் என்கலம் கொண்ட கல்வனை என்று கண் கண்டு கொண்டேனே. என் செய்கேன் அடியேன் உரையீர் இதற்கு என்றும் என் மனத்தே இருக்கும் புகழ் தஞ்சையாரியை பொன் பெயரோன் நெஞ்சம் அன்று இடந்தவனை தழலே புரை மின் செய்வாளர் நகர் பாழ்பட சூழ்கடல் நிறைவாய் மணிக்குன்றினை அன்றி எம்மனம் போட்டே எண்ணாதே. தொடுவிண்டலர் பூ பொழில் மங்கையர் தோன்றல்வார் கலியன் திருவாலிநாடன் தன்னரையம் நின்ற நம்ப நம்பிதான் நல் நல்ல மாமலர் சேவடியின் சூடியும் கொழுது என்னாடியும் தொண்டர்கட்கு அவன் சொன்ன சொல்மாடியால் பாடல் பத்துவை பாடும் தொண்டீர் பாடுமின் பாவம் நில்லவே. பெரிய திருமொழி.
கண்சோர வெகுண்டு வெங்குரு வெந்தடல் போல் கூந்தலான மண் சேர முலையுண்ட மாதவா வான்வரும் கோவே அன்று விண் சேரும் இளங்கதிர் அகண்டெறிஞ்சி மணியால் தொழுவார் காண்மின் என் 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 தலைமையே. அம்புரி வண்டுகண் அலர்மகளை வரை கலந்த மாந்து மாந்து மல்லல் கொங்குவில் கிணத்மேல் இளங்கன்று திரை கொண்ட கூத்தர் போலாம். பொம்பளம் தன் போ சோலை வன்சேரை வாந்தனும் கோயில் மேய எம்பெருமான் தொழுவார் எம்பெருமான் என் மனத்தே இருக்கின்றாரே. மீதொடுவார் என்று மின்னிலங்கை மின் விலங்கு உருவியானை காதொடு கொடி முக்கொடு கண்டந்த கைத்தலந்தா என்று நின்று தா தாதொடு வண்டம்பு மண்டலம்பும் தாந்தரை பெருமாளை ஏத்தி பொன் தொழு புனல்யாதும் புண்ணியரே விண்ணவர் பொழிகின்றாரே. தேராலும் வாளரக்கன் தென்னிலங்கை வெஞ்சமத்து பொன்றி வீழ போராலும் சிலைய சிலையதனால் பொருக்கணைகள் போக்குவித்தான் என்று நாளும் தாராளும் மறைமார்பன் தன் சேரையினம் பெருமாள் உரைபா உம்பராலும் பேராலும் பெரிதோ பேராளன் பேரோதும் பெரியோரை ஒரு காலம் பிரிகில்லேனே. வந்திக்கும் மற்றவர்கள் மாசுடம்பில் வல்லார் தமக்கு அடியேன் முந்தி சென்றறிவாய் இரங்கனை முழ முழைத்து முதல்வை கல்லாப்பார் என்று நின்று தொண்டலே தொண்ட தொண்டானேன் திருவடியே துணையல்லால் துணையல்லேன் சொன்றமில்லேன். வண்டேந்தும் மலர் புறவில் வன்சேரை என் பெருமாள் அடிய தன்மை கண்டேனுக்கு கண்டேன் என் நெஞ்சம் கடியினை கழிக்குமாறே. பைவிரியம் வரியாவில் படகு பட படகடலுள் படுகடலுள் துயிலாயமர்ந்த நன் பண்பா துயிலமர்ந்த பண்பா என்றும் மை விரித்து மணிய மணிமறை போல் மாயவனே என்றென்றும் வானாநீளம் செய்விரியும் தோ தோணை சேரையேன் பெருமாள் திருவடியை சிந்தியேற்கு என் ஐயறிவு கொண்டாடும் ஆளவர் ஆளாம் என் அன்புதானே.
உண்ணாது வெங்கூற்றம் ஓவாது பாவங்கள் சேரா மேலை விண்ணோர்க்கும் மண்ணோர்க்கும் வந்திந்தஞ்சி தெமென் போல் அறிந்தானே. பன்னாவன்றடியும் பைசூழ் சேரமாதன் கண்ணார கண்டுருகி கையார துவாரை கருங்காலே. கல்லதேன் பொய்யை தேனாதல் போ போல் கால் என்னும் வெல்ல என்கொலோ விளைவதன் முன் கலைஞர்தான் என்று தேன் மறுநாரும் தன் சேன் பெருமாளை நன்கும் நாளும் உள்ள தேவையா தேவையார்க்கு இது காணீர் என்னும் உருகுமாறே. பூமான் சேரும் கருங்குழலார் போ போல் நடந்து வயல் நின்ற படையோடு அன்னம் தேவிமா தேவி தேவினின் குழல் கண்ணும் இளம் தன் சேரையம் மான் தன்னை வாமான் தேர்ம பரகாலன் கலிகன்றி ஒளிமாலை கொண்ட கொண்டு தொண்டீர் தூமான் பொன்னடிக்கு சூடுமன் துணையாத தொழுதுமை தொழில் நின்றே. இல்லையா?